Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபதாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய ஆறாம் நாள், கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லப்படுது. நாளைய இந்த ஸ்பெஷல் நாளில் கண்டிப்பாக வீட்டில் கட்டாயமாக சில விஷயங்கள் செய்யணும். அதில் ஒன்று பிறைய தரிசனம் பண்ணணும். அப்படி பிறைய தரிசனம் பண்ணும்போது ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஆக்சுவலி தை மாதம் பிறந்தாவே வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அந்த பழமொழிக்கேற்ப தை ஒன்றுலேருந்து தை மூன்று நாளுமே ரொம்ப விசேஷமான நாள் தான். தை ஒன்று பொங்கல் பண்டிகை, தை ரெண்டு மாட்டு பொங்கல், தை மூணு காணு பொங்கல், இந்த மாதிரி பெருவிழாவாக பொங்கல் கொண்டாடப்படும். அந்த பொங்கலில் வந்து ரொம்ப சிறப்பானது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது தான். அந்த வகையில் இந்த தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. அந்த அமாவாசை தை நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்திருந்தது. ஸோ தை அமாவாசை முடிந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் வந்து நிலா வந்து தெரியாது. ஆனால் நாளை நாள் மூன்றாம் நாள் வந்து வானத்தில் பிறை தெரியும். அப்படி தெரியக்கூடிய பிறை வந்து மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படுது. அந்த பிறையை பார்க்கறது சாட்சாத் அந்த சிவபெருமானை பார்க்கறதுக்கு சமம். அதனால் மூன்றாம் பிறையை வந்து தெய்வ பிறை என்று நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இந்து சாஸ்திரத்தில் மட்டும் கிடையாது, பல சாஸ்திரத்துலேயும் வந்து இதுதான் வந்து ஒரு தெய்வ தரிசனம் என்று அழைக்கப்படுது. அந்த வகையில் இப்போ மூன்றாம் பிறை தை மாதத்தில் வந்திருக்கிறதுனால சிறப்பு பரிகாரமாக சிலது வந்து செய்யணும். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து அனைவரும் பயன் பெறுங்க. சரி, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். தை மாதத்தில் அமாவாசை திதியானது நல்லபடியாக இந்த வருடம் நிறைவடைந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் என்பது வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. காரணம், இந்த பிறை நிலவு சிவபெருமான் தலையில் இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த பிறைநிலவை பார்த்தால் அந்த ஈசனையே தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பிறைநிலவை பார்த்தால் ஈசனையே பார்த்ததாக அர்த்தம். நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை சந்திர தரிசன நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே நாளில் தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான முருகனுக்கு உகந்த கிழமையாகவும் இருக்குது. கடனை அடைப்பதற்கும் சிவபெருமான் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் நாளை தினம் செய்ய வேண்டிய பரிகார முறை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஸோ நாளை தினம் ஃபஸ்ட்டு காலை எழுந்தவுடன் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். நாளை காலை எழுந்து கண் விழித்தவுடன் உங்களுடைய மன கண்களில் ஈசனையும் பிறநிலவையும் பார்த்து கொள்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மானசீகமாக மூன்று முறை சொல்லிவிட்டு செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை மனநிறைவோடு வைக்கணும். உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் குரு இருந்தால் யாரையாவது நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றி வந்தால் நாளை நாள் அந்த சமயத்தில் குருவுக்கும் வணக்கம் சொல்லணும். நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு வணக்கம் சொல்லி நன்றி தெரிவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிறகு உங்களோட அன்றாட வேலையை துவங்குங்க, நல்லதே நடக்கும். அடுத்தபடியாக கடன் சுமையிலிருந்து வெளிவர ஒரு எளிய பரிகாரம் ஜோதிடர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. வாங்கிய கடனுக்கு நாளை நாள் வட்டி கட்டினால் அந்த கடன் சுமையிலிருந்து சீக்கிரம் வெளிவரலாம் என்பது ஜோதிடத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதுலேயும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனமும் சேர்ந்து இருக்கு. நவக்கிரகங்களில் முருக பகவான் தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். நாளை நாள் உங்களுடைய வட்டியிலிருந்து ஒரு சிறு தொகையை திரும்பவும் கட்டி பாருங்க. உங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு குறைகிறது என்பதை நீங்களே அடுத்த மூன்று மாதத்திற்குள் கண்கூடாக பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. நாளை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு தெரிந்து விட்டது என்ன சிறப்புன்ட்டு. நாளை நாள் நீங்கள் காலண்டரில் பார்த்துருந்தாலும் தெரியும். ஸோ நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈசனை மனதார நினைத்து கொள்ளுங்க. நாளை காலை பத்து முப்பது மணிலேருந்து பதினொன்று முப்பது மணிக்குள் வாங்கிய கடனுக்கு வட்டியை கட்டுங்க. அவ்வளவுதான். கை நீட்டி ஒரு நபரிடம் ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி விட்டீர்கள். அந்த ஒரு லட்சம் ரூபாய் கடனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வட்டி கட்டுவதாக வைத்து கொண்டீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வட்டியை நாளைக்கு நான் சொன்ன நேரத்தில் கொடுக்கணும். அவ்வளவுதான். அந்த ஒரு லட்சம் ரூபாய் கடனும் சீக்கிரம் அடையும். திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க.
நாளை நாள் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வட்டி கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாளை தினம் அந்த நேரத்தில் வேண்டுமானால் உங்களுடைய வட்டி தொகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொஞ்சமாக எடுத்து கூட வைத்து அப்புறம் கூட கட்டலாம். சில பேர் லட்சக்கணக்கில் வட்டி தொகையை செலுத்தணும். அப்படியாக இருந்தால் மொத்த பணத்தை வட்டியாக நாளை கட்ட முடியாது. அதனால் நாளை நாள் குறிப்பிட்ட சிறு தொகையை வந்து திருப்பி கட்டுற மாதிரி எடுத்து வைங்க. அப்படி பண்ணாவே வட்டி கட்ட சுமை உங்களுக்கு படிப்படியாக குறையும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. சில பேர்லாம் வந்து நகையை வந்து வங்கியிலையோ அல்லது அடமான கடையிலோ அடமானத்துக்கு வைத்திருப்பீங்க. அதற்கான வட்டியை வந்து நாளைக்கு கட்டினால் அந்த நகையை சீக்கிரம் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து பத்திரங்களை அடமானத்தை வைத்திருந்தாலும் இதே தான். நாளை தினத்தை முழுசாக பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லதே நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் இந்த வருடத்தில் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி கொடுக்கும். இந்த பரிகாரம்லாம் ஒரு பக்கம் செய்கிறது போல் இன்னொன்று மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியது மாலையில் தெரியக்கூடிய அந்த பிறையை தரிசனம் பண்ணுறது. எப்படி பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாம் பார்த்து அந்த நிலவோட வெளிச்சத்தில் நாம் கிரிவலம் வரோமோ அது போல் இந்த பிறையை பார்க்குறது நாளை நாள் ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஸோ இந்த பிறையை பார்த்தால் சாட்சாத் அந்த சிவபெருமானையே பார்த்ததுக்கு சமம். அதனால் பிறையை நாளை நாள் தரிசனம் பண்ணாமல் இருக்காதீங்க. அமாவாசை அன்னைக்கும் அமாவாசைக்கு அடுத்த நாளுக்கும் வானத்தில் வந்து சந்திரன் தெரிய மாட்டார். ஆனால் மூன்றாவது நாள் அழகாக வந்து தெரிவார். அப்படி தெரியக்கூடியவர் தான் வந்து தெய்வ பிறை என்று அழைக்கப்படுது. சரியா நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு வானத்தில் பிறையானது தெரியும். அந்த பிறையை தான் வந்து தரிசனம் பண்ணும். அந்த பிறையை விட்டுட்டு வேறு பிறையை வந்து தரிசனம் பண்ணக்கூடாது. ஆறு முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தைந்துக்குள் தெரியக்கூடிய பிறை தான் தெய்வ பிறை. அதை பார்த்தா தான் மூன்றாம் பிறை தரிசனத்துடைய புண்ணியம் கிடைக்கும். சில பேர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மேகமூட்டம் காரணமாக பிறை தெரியாது. ஆனால் வானத்தில் நார்மலாக சந்திரன் எங்கே உதிக்குமோ அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே பிறை அங்கே தெரியும். அதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வானத்தில் நான் பார்த்தேன் பிறை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பிடக்கூடாது. எந்த இடத்துல சந்திரன் தோன்றுவாரோ அந்த இடத்துல நில்லுங்க. கரெக்டாக ஆறு முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தைந்து வரையும் அந்த ஐந்து நிமிடத்தில் நீங்கள் நிற்கும்போது பிறை வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியினாலும் வானத்தில் வந்து தோன்றிடும். ஸோ மேகமூட்டம் இருக்கிறதுனால தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த இடத்துடைய பவர் அப்படியே தான் வந்து இருக்கும். அதனால் பிறையை வந்து தெரியினாலும் பார்த்து கொஞ்ச நேரம் இருந்து வணங்குங்க.
ஸோ இந்த ஒரு தாள்களை நீங்கள் தெரிஞ்சு இப்போ பயன்பெறணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் மெயினாக இதை வந்து ஷேர் பண்ணேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமையாக போச்சு, பிறை தரிசனமும் வந்துருச்சு, இந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தான் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ண எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயன் பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கடன் இல்லாமல் வாழ்க்கை வாழட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.